வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா SBO digital marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 9994104160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, welcome to Cinema Junkie. Latest cinema அப்டேட்டுகளுக்கு நம்ம Cinema Junkie சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Dude படம் ரிலீஸ் ஆகி பாக்ஸ் ஆபீஸில் சும்மா பட்டையை கிளப்பிட்டே இருக்கு. ஆனால் வசூலை விட அதிகமாக இப்போ சர்ச்சைகள் தான் அந்த படத்தை சுற்றி பறந்துட்டு இருக்கு. மாணவர்களை தற்குறிகளா மாத்துறீங்கன்னு சீனியர் நடிகர் SV சேகர் கொந்தளிச்சிருக்காரு. அப்படி என்னதான் ஆச்சு? வாங்க முழுசா அலசலாம். முதல்ல சென்னை சாய்ராம் காலேஜில் Dude பட ப்ரொமோஷன் நிகழ்ச்சி நடந்தது. இந்த விழாவை பிரியங்கா தேஷ்பாண்டே தொகுத்து வழங்கினாங்க. அவங்க ஸ்டேஜ்ல இருந்து இந்த காலேஜோட Dude பையன் யாருப்பான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் பாலு பாலுன்னு கத்தியிருக்காங்க. உடனே நம்ம பிரியங்காவும் ஏய் பாலு, எங்கடா இருக்க பாலுன்னு ரொம்ப கேஷுவலா ஒரு ஸ்டூடெண்ட்டை கூப்பிடுற மாதிரி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தெரியுது, அவங்க சொன்ன பாலு ஒரு மாணவன் இல்லை, அது அந்த கல்லூரியின் நிறுவனர் பாலு சார்னு. இந்த வீடியோ சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரல் ஆகிடுச்சு. காலேஜ் நிறுவனருக்கே இந்த நிலைமையா, பிரியங்கா இப்படி பண்ணிட்டாரேன்னு பயங்கர ட்ரோல்கள். ஆனா விஷயம் அதோட முடியல. இந்த வீடியோவை பார்த்த நடிகர் SV சேகர் தன்னோட எக்ஸ் தளத்துல ஒரு பெரிய குண்டையே தூக்கி போட்டிருக்காரு. அடுத்த தலைமுறை மாணவர்களை திசை திருப்பக்கூடிய தற்குறிகளாக மாற்றும் இப்படிப்பட்ட சினிமா நிகழ்ச்சிகளை கல்வித்துறை தடை செய்ய வேண்டும்னு பதிவிட்டு முதல்வர், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் பள்ளிக்கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆகியோரையும் டேக் பண்ணி கோரிக்கை வச்சிருக்காரு. SV சேகரோட இந்த ட்வீட்டுக்கு மக்கள் மத்தியில பெரிய ஆதரவு கிடைச்சிருக்கு. சரியா சொன்னீங்க சார், காலேஜ் ஓனருக்கு இது செம நோஸ்கட், கல்லூரிகள் படிக்கிறதுக்கு தானே தவிர சினிமா கூத்து நடத்துறதுக்கு இல்லைன்னு நெட்டிசன்கள் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. இதுதான் சாய்ராம் கல்லூரியில நடக்கிற கடைசி சினிமா நிகழ்ச்சியா இருக்கட்டும்னு பலர் கோரிக்கை வச்சிருக்காங்க. இது சென்னையில நடந்த சர்ச்சைனா ஹைதராபாத்ல நடந்த ப்ரொமோஷன்ல இன்னொரு சர்ச்சை. ஆமாங்க, ஹைதராபாத் ஈவெண்ட்ல ஹீரோயின் மமிதா பைஜு மேடைக்கு வந்தப்போ ஹீரோ பிரதீப் ரங்கநாதன் திடீர்னு மமிதாவோட கன்னங்களை பிடிச்சி இழுத்தாரு. இது படத்துல வர்ற ஒரு காட்சியை ரீக்ரியேட் பண்ணினதா படக்குழு சொன்னாலும் ஒரு பொது மேடையில ஒரு நடிகையோட சம்மதம் இல்லாம இப்படி கன்னத்தை பிடிச்சி இழுத்தது ரொம்ப தப்புன்னு ஒரு பெரிய விவாதமே கிளம்பி இருக்கு. இப்படி ஒன்னு மாத்தி ஒன்னு சர்ச்சைகள் வந்தாலும் படத்துக்கு 2K kids மத்தியில ஏகபோக வரவேற்பு இருக்கு. கலவையான விமர்சனங்கள் வந்தாலும் படம் முதல் 3 நாட்கள்ல இந்தியால மட்டும் 30.55 கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்கு. ஸோ ஒரு பக்கம் சர்ச்சைகள், இன்னொரு பக்கம் வசூல்னு Dude படம் ட்ரெண்டிங்லேயே இருக்கு. ஆனா கல்லூரிகளில் சினிமா நிகழ்ச்சிகளை தடை செய்யணும்னு சொல்ற SV சேகரோட கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதே போல பிரதீப் ரங்கநாதன் மேடையில் செஞ்சது சரியா தவறா? உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா அப்டேட்ஸ், இன்ட்ரெஸ்டிங்கான ரிவ்யூஸ்க்கு நம்ம Cinema Junkie சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.